ஹலோ வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய Birthday. ஸோ அதனால் எனக்கே எனக்கு தெரியாமல் கேக் வாங்கி பண்ணாதான் Surprise. என்னையே கூட்டிகிட்டு வந்து கேக் வாங்கிட்டு இருக்காங்க. இருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன். வாசுவும் அவங்க அப்பாவும் கேக் வாங்க போயிருக்காங்க. நான் காரில் உட்காந்துருக்கேன். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகுது. இன்னும் என் Birthday முடியறதுக்கே டூ ஹவர்ஸ் தான் இருக்குது. காலையிலேருந்து எதுவுமே எங்கேயும் போகலை, கோயிலுக்கும் போகக்கூடாது, அதனால் கோயிலுக்கும் போகலை. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க்காக இருந்தார். ஸோ எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ட்டு எதுவுமே நானும் எதுவும் கேட்கல. அப்புறம் திடீர்னுட்டு அவர் கால் பண்ணி கிளம்புங்க வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. ஸோ அதனால் இல்லைங்க பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பத்து மணி ஆக போகுது. எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வாசிக்கு நீ அடம் பிடிச்சதெல்லாம் அம்மா ஜூம் பண்ணி வீடியோ எடுத்துட்டேன்.
வாசிக்கு என்ன வாங்கியிருக்கா தெரியுமா?
என்னது
காட்டுறேன்.
இதுக்குள்ள இத்தனை வாங்கிட்டு கடவுளே.
நான் கட்ட என்னோட
கேக் தெரியாம வாங்கணும்.
என்னோட Surprise கச்சா
எனக்கு தெரிஞ்சே வாங்கிட்டு வரக்கூடாது கேக்கு. என்ன வாசு,
தண்டடை
உனக்கு ஏற்கனவே சளி இல்ல?
ஹார்ட்.
இது அப்பா தானே வாங்கினாரு.
ஆ நான் வாங்கினேன். நான் தான் கேட்டேன்.
என்ன கேக் வாங்குனீங்க?
அது பிளாக்பெரியா என்னன்னு தெரியல.
பிளாக்பெர்ரி.
நீ எல்லாம் சொல்லிரு.
எங்கிட்ட கேட்டே வாங்கி கேட்டே வாங்கிருக்கலாம்ல.
அது உங்களுக்கு தெரியாது வாங்க.
எனக்கு தெரியும் நீங்க கேக்கு தான் வாங்க போறீங்கன்னு. அட்டி வெளுத்துருவேன், சாக்லேட்ல கிடையாது வாசு.
கொஞ்சம்
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. நாமக்கல்லில் மட்டும்தான் மழை இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் தாண்டோன்னையும் ஈரோடு டிஸ்ட்ரிக்கு அந்த பக்கம் போக போக எல்லா இடத்துலையும் பயங்கர மழை. ஸோ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா Palani தான் போயிட்டுருக்கோம். ஏன் திடீர்னு Palani அப்படின்னா வீட்டில் எல்லாத்துக்குமே ஒருத்தர் விட்டு ஒருத்தர் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து மேலே போய் சாமி கும்பிட முடியாது. பாட்டி இறந்துருக்காங்களா, தீட்டு இருக்குது, மேலே ஏறி சாமியெல்லாம் கும்பிட முடியாது. ஸோ போய் பார்த்து அடிவாரம் மட்டும் போய் பா போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கோம்.
இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் ரோடுன்னு நினைக்கிறேன். Palani தைப்பூசத்துக்கு நடந்து வரவங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அகலப்படுத்திட்டாங்க. சூப்பராக இருக்குது. இந்த வருஷம் நடந்து வரவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் நடக்கிறதுக்கு. சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஒட்டன்சத்திரம் ரோட்டில் போட்டிருக்க மாதிரி சைடில் நடந்து போகிறதுக்கு கல் போடுறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் இப்போவே க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ரோடு பயங்கர சூப்பராக இருந்துச்சு. வாசு வந்து டயர்டில் தூங்கிட்டுருக்காங்க. அவ்வளோதாங்க, Palani ரீச் ஆயாச்சு. நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்தேன். ட்ராவல் அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர முடியாது, நைட் டைமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்தேன். இந்த போல் ரீசெண்டாக போனவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஈரோடு, நாமக்கல் இந்த சைடில், எடப்பாடி இந்த சைட்லேருந்து நடந்து வரவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கருவேல மரமாக தான் இருக்கும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. பேக்கரி, மோஸ்ட்லி பேக்கரி தான் நிறைய ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ யாராவது ரீசெண்டாக வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யார் யாரெல்லாம் Palani இந்த வருஷம் நடந்து வரீங்க, மாலை போடுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு முருகர் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப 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 பிடிக்கும். அவ்வளோதான், பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து Palani பஸ் ஸ்டாண்டு. அடுத்து இந்த பாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு காலையில் பயங்கர கூட்டமாக இருக்கும். காலையில் சூரியன் பார்த்து சூடெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. தைப்பூசத்தன்னைக்கு காலையில் பயங்கர கூட்டமாக இருக்கும்.
ஏன்
சூரிய உதயத்தப்ப மட்டும். போன வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கூட்டம் தைப்பூசத்தப்ப.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க?
நாங்கள் கீழேருந்து திருவாவணங்குடியிலேருந்தே பார்த்திங்கன்னா படிக்கட்டுக்கு போகிறதுக்கே எப்பவும் போகிற படியில் விட மாட்டாங்க. தைப்பூசத்தப்போ தெரியும், எல்லா வந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பக்கமாக போய் தான் போகணும். கிட்டி கட்டி தான் விட்டுருப்பாங்க.
என்னய்யா உனக்கு என்னய்யா பிரச்சனை? அம்மா
போன வருஷம் அந்த கிட்டி அங்கே ஃபுல் அந்த படிக்கிட்ட போகிறதுக்கே பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. வாசிக்கி வச்சுக்கிட்டு நின்றுட்டு அப்படியே நெருக்கிக்கிட்டு சாமி பயங்கர கூட்டம்.
மாட்டிக்கிட்டாரே. குடு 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 குடு
எப் போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டம் போன வருஷம்.
என்னடா தூக்கத்துல வளரி?
இந்த வருஷம் எப்படி இருக்குன்ட்டு தெரியல. இந்த வருஷமும் கூட்டமாக தான் இருக்கும். ஃபைனலி முருகரை பார்த்தாச்சு. மேலே போக முடியல அப்படின்னாலும் கீழேருந்து பார்க்குறதே கொஞ்சம் மனசு சந்தோஷமாக தான் இருக்குது.
மலை தாண்டி மலை தாண்டி
ஸோ நாங்கள் போயிட்டு
மலை மலை மலை.
இப்போவே மார்னிங் ஆயிடுச்சு. போயிட்டு ரிட்டன் காலையில் கிளம்ப வேண்டியதான். சும்மா கீழே போயிட்டு சாமி கும்பிடவே முடியாது. கீழே போயிட்டு பார்த்துட்டு இதை பார்த்ததே போதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
அது அது என்ன கோயில் சொல்லு? முருகா.
ஸோ பார்த்துட்டு ரிட்டன்
ஐயப்பா கோயில்.
ஐயோ,
கிளம்ப போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
முருகா கோயிலுக்கு போயிருக்கியா?
இதோட கண்டினியூஸாக கேக் கட் பண்ண வீடியோ வரும்.
முருகா கோயில்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
என்ன இது என்னன்னு சொன்னீங்க? ப்ளூபெர்ரி. அது உனக்கு வாங்கின கேக்கே வாங்கிட்டு வந்துட்டு
வீடியோ எடுக்கிறேன்.
எங்கே அடிக்கிறது?
ஃபோட்டோ எடுத்துருங்க அப்படியே. இங்கே வைக்கணும்.
அது ஒன்றும் ஃப்ரண்ட் கேமரா பிடிச்சிக்கிறோம்.
ஐயோ, அப்படி எல்லாரையும் எப்படி தெரியும்? நீங்களே பிடிச்சிக்கிட்டீங்களா?
ம், ஃப்ரண்ட் ஃப்ளாஷ் இல்லை.
இல்லை.
நான் எங்க சைடு
விட்டா கிளாப் யாரே பண்ணுவா?
ம்,
நானே பண்ணிக்குவேன்.
நான் பண்ணுறேன். ம்,
Happy birthday to me.
விட்டு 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 விட்டு.
Clap பண்ணுங்க.
Happy birthday to you, happy birthday to you.
Vasu cake வேணாம். ம்,
நான் சாப்பிட்றேன், நானே எடுத்து சாப்பிட்றேன்.
ஏய், நீ மட்டும் சாப்பிட வாய்ப்பில்லை, கொஞ்சோண்டு மட்டும் வாங்கிக்கோ.